சார் நான் கேட்குறவங்க எல்லாரையும், இந்த கட்சியிலேருந்து விலகி போனல்ல, நீ படிச்சுட்டு சட்டம் படிச்சுட்டு நேராக அந்த கட்சியில் வச்சிருந்திருந்தா உன்னை எங்கே நிற்க வச்சிருப்பான், ஏதாவது மதிச்சிருப்பானா? மயிரளவு கூட உன்னை மதிச்சிருக்க மாட்டான். இவன் ஒரு ஆள், இவர் நல்லா பிடுங்குவார், இவர் நல்லா க கிழிப்பார் அப்படின்னு யார் நாங்கள் அடையாளப்படுத்தி அப்பன் கோயில் திருவிழா தோல்ல தூக்கி காட்டின மாதிரி நாங்கள் தூக்கி இவரை பாருங்க அப்படின்னு அங்கேருந்து வாயில் முத்திரத்தை பெஞ்சு விடுறது. அயோக்கிய பேர், இது ஒரு பொழப்பு. அடையாளம் எதிரா உங்களுக்கு? நாம் தமிழர் கட்சியும் நான் சீமானும் இல்லைன்னா உனக்கு ஏதரா முகவரி? எவனுக்குடா இருந்துச்சுங்க முகவரி? எவனுக்கு இருந்துச்சு? நீ எழுதி வச்சுக்கடா, நான் ஆறு மாசத்துல திமுகலேருந்து எத்தனை பேர் என் கட்சியில் சேர்றான்னு பாடுறா தம்பி. இதே மாதிரி ஒரு காலத்தில் படையெடுப்பு நாங்கள் திமுகலேருந்து மொத்த பேரும் கூட்டம் கூட்டமாக வந்து நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்தார்கள். வரும்ல தம்பி, காலம் எல்லாத்தையும் சமன் செய்யும்ல, சமன் செய்யும். நான் செய்ய வேண்டியது என்ன? பொறுமையா நிதானமா. பொறுமை என்பது கோழைத்தனம் அல்ல, அதுவும் போர்தான், அதுவும் போர்தான். ஒருத்தர் அமைதியா இருந்ததுனாலே கோழை இல்லை. நான் தான் சொல்றேனே, போ போய் திமுக சேர்ந்துக்க, நல்ல மார்க்கெட் இருக்கு, வரவேற்பு இருக்கு, உன்னை சேர்த்துக்கிறான், மாலை போடுறான், ஏதோ கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்கிறான், பெயிண்ட் அடிக்க கொடுக்குறேன்றான். அந்த ஆவின் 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 நம்பத்தில் இருக்கிற அந்த பழைய பாத்திரங்களையெல்லாம் சுரண்டுறது விற்கிறது ஏதோ கொடுக்குறேன்றான். இதே பண்ணிக்கிட்டு சம்பாரிச்சு போ, போய் நல்லா இரு. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நாங்கள் பாடுபடுறோம். குறைஞ்சது நீயாவது நல்லா இரு, நல்லா இருந்துட்டு போ போ. ஆனால் இங்கிருந்து சேட்டை செய்யாது. இது குடிச்ச மாறை அறுத்து வீசுகிற துரோகத்துக்கு சமமானது. அதனால அந்த வேலையை செய்யாது. கொஞ்ச நாளுங்க, கொஞ்ச நாள் தூக்கம் வரலைங்க, ஒரே இந்த வீடு கிடைக்கல, என்ன பிரச்சனை, கட்சியில் ஏகப்பட்ட பஞ்சாயத்து பிரச்சனை, அண்ணன் கிள்ளிட்டானே, பென்சில் எடுத்துட்டானே, சிலேட்டை உடச்சிக்கிட்டானே, ஐயோ ஐயோ ஐயோ. இந்த பஞ்சாயத்தில் என்னடான்னு தூக்கம் வரல, ஒரு மாதத்துக்கு மேலே தூக்கம் இல்லை. என்ன பண்ணுறதுன்னு சரி போனால் அந்த கேரளாவில் ஏதோ இருங்க வரேன், அதுக்கு பேர் சிரோ இல்லை இல்லை சிரோதரா, அதுக்கு அந்த வைத்தியத்துக்கு பேர் சமஸ்கிருத பேர் சிரோதரா. அப்படியே படுக்க போட்டுங்க, இப்படி மண்டையில் இதை கட்டிட்டு இந்த ஒரு இதை வச்சுக்கிட்டு நெத்தியில் இப்படி சுரு நீ வெண் எண்ணெய் வச்சு போயிடுறாங்க. அதை அப்படியே கண்ணை மூடிவிட்டான். அது அந்த அதிலேயே தான் கவனம் இருக்குது. அது அந்த அழுத்தத்தெல்லாம் எடுத்துருது, கா கூர்மையாக கவனத்தை கொண்டு வந்துடுது. போன மூணாவது நாளில் தூங்கிட்டாங்க, ஒன்பது மணிக்கே தூங்கிட்டேன். அதெல்லாம் நான் கிராமத்தில் படுத்தது. ஏறக்குறைய நாங்கள் அப்போ சின்ன பிள்ளையில நாங்கள் படிக்கும்போது ஏழு மணிக்கெலாம் சாப்பிட்ருவோம், ஒம்பது மணிக்கெலாம் எங்களுக்கு நடு சாமம். அப்படி ஒம்பது மணிக்கு தூங்கி சரியாக ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு படிக்க ஆரம்பித்தேன். படிக்க ஆரம்பிப்பேன், தம்பியெல்லாம் தூங்குவாங்க. அந்த இப்போ தூக்கப்ப நல்லா வருது. அதுக்கு மருத்துவத்துக்கு போனேங்க. அங்கே எப்படி தமிழ் தமிழ் என்று கேரளாவுக்கு போனார்? நீ புடுங்கிறதுக்கு அவனுக்கு மாட்டுக்கறி பருப்புலாம் அனுப்புற, நீ எதுக்கு அனுப்புற அவனுக்கு? டேய், இந்திய தேர்தலுக்கு எதுக்குடா ஓட்டு போட சொல்ற நீ? நான் தமிழை எதுக்கு போட சொல்கிறேன்? ராகுல் காந்தியே தமிழன் ஆயிட்டார், அப்புறம் நான் நான் என்ன பிரச்சனை உனக்கு? இப்போ இந்த மதம் மாறுறதுக்கு தடை செய்யறதுலாம் போடுறானே, பத்தாண்டு சரி, இனம் மாறுறதுக்கெல்லாம் போட மாட்டாங்களா? அதுக்கு அதுக்கு போட்டால் பல பேரை தூக்கி உள்ளே போடலாம். அப்போ அது பேசிட்டு எங்கள் ஐயா ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் பத்து நாள் இல்லை நாட்டில் ஒன்றும் நடக்கலை. என்னங்க எப்படி சொல்றீங்க? பூரா தொலைக்காட்சி இந்த யூடியூப்லாம் என்னடா அண்ணன் இல்லாமல் ஒரு கண்டென்ட் இல்லையடா, ரொம்ப போர் அடிக்குதாடா, ரொம்ப போர் அடிக்குது, ஒரு வியாபாரம் இல்லை, ரொம்ப பிரச்சனை. இப்போ ஒரு பத்து ஒரு அஞ்சாறு மாதம் போயிட்டோம்னா சோத்துக்கு இல்லாமல் செத்து போயிடுவாங்க. எத்தனை நாளைக்கு ஸ்டாலின் பிரமாதமாக ஆட்சி செய்கிறார், இங்கே போகிறார் அங்கே போகிறார், தும்முகிறார் இருமுகிறார், ஆகோ ஓகோ, இதே போயிட்டா நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. இதே திருநெல்வேலி அதில் திருநெல்வேலி அதில் ஒருத்தன் கேட்குறான் அதில் ஒருத்தன் கேட்குறான் ஏப்பா இப்போலாம் நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறகு வடிவேல்கிட்ட கேட்குறான் மீம்ஸ், நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குது. குடுகுடுப்புக்காரங்களே இப்போ வந்து அதிகாலையில் அடிப்பாங்களே, இப்போ அடிக்கிறது இல்லையே ஏன் அப்படின்னு. அது தெரிஞ்சிருச்சு, இனி ஒருபோதும் நல்ல காலம் பிறக்க போகிறது இல்லை. அதனால அதனால நம்ம இனிமேல் போய் சொன்னால் அடித்து கொண்டு வருவாங்க, போயிடுவோம்னு போயிட்டேன். அதனால தான் எவனும் வர்றதில்லை, குடுகுடுக்காரன்னு இல்லை பாருங்க. ஆனால் அந்த குடுகுடுப்பையை வேற ஆள் எடுத்துக்கிட்டு தாமரை மலர்ந்துரும், தாமரை மலர்ந்தே தரும், நான் பாரதிய ஜனதா ஆண்டே தரும், பாரதிய ஜனதா வந்துடும், நாங்கள் தானே எதிர்க்கட்சி. அடே சை போங்க, என்னவோ நடக்குது, என்ன செய்யறது சொல்லுங்க. சரி, ஒன்றை நீங்கள் எல்லாரும் மனசில் வச்சுக்கணும், பிறந்துட்டீங்க இந்த இனத்தில், பிறவி கடன் ஒன்று இருக்கு, செய்யுங்க. நீங்கள் எனக்காக மக்களுக்காக நீங்கள் உழைக்கவே இல்லை, உங்களுக்காக உங்கள் சந்ததியினருக்காக உழைக்கிறீர்கள். இந்த அடிமை நிலையை, இந்த இழிநிலையை, இந்த அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் ஒரு முளை கரும்புக்கும் அரைக்கிலோ அரிசிக்கும் அரைக்கிலோ சர்க்கரைக்கும் கையேந்திருந்த இழிநிலையை இன்னும் நம் சந்ததியினருக்கு விட்டு விட்டு செல்ல போறோமா? கடையில் வாங்கி தண்ணி குடிக்கிறது எப்படி? இது எத்தனை நாளுக்கு குடிச்சிருவ? இந்த அடிமை நிலையை அப்படியே நம் பிள்ளைகளுக்கு விட்டு விட்டு செல்ல போறோமா? இல்லை, இதையெல்லாம் ஒழித்து விடுதலை பெற்ற உரிமை பெற்ற சுதந்திர பிள்ளைகளாக நம் தாய் நிலத்தில் அவர்களை வாழ வைக்க போறோமா? இதான் நம்மகிட்ட இருக்கிற கேள்வி. அதான் நம்மகிட்ட இருக்க கேள்வி. இல்லைன்னா நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, நீங்கள் சொத்தை வீங்க, நீங்கள் கோடி கோடியாக சம்பாதிங்க, சாஃப்ட்வேரில் வேலை செய்யுங்க. அமெரிக்க அடிமைகள் எஜமா முழிச்சிருக்கும் போது நீ தூங்கக்கூடாது, ராத்திரி பூரா வேலை செய்வ. ஒரு தங்க ஒரு ஒரு பிள்ளை வந்து என்னோட ஜிம்மில் வேலை செய்யுது. என்ன பண்ண என்ன வேலை செய்கிற? சாஃப்ட்வேரில். என்ன சம்பளம்? முப்பதனாயிரம். முப்பதனாயிரத்துக்கு இரவு முழுக்க வேலை செய்கிறாங்க. ஒரு மாதம் முப்பதனாயிரம்.
ஆயிரம் ரூபா சாதாரணமாக சம்பாதிக்கிறான் நம்மால். அமெரிக்க அடிமை. எஜமா முழிச்சிருக்கும் போது அடிமை நீ எப்படி தூங்கலாம்? முழிச்சிருக்கு. இந்த பெண், இந்த நம்ம தம்பிகள் அமெரிக்காவுக்கு போனால் மூணு லட்சம் கொடுக்கணும், வீடு கொடுக்கணும், எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்கணும். ஆனால் இங்கே வைத்தால் அடிமை மாதிரி அதிகபட்சம் ஐம்பதாயிரம், ரொம்ப போயிட்டா ஒரு லட்சத்துக்குள்ள முடிச்சிடலாம். இதில் வேலை செய்கிறத வளர்ச்சி நினச்சிக்கிட்டு முப்பது வயசில் முதுகு வலி வந்து கண் பார்வை மங்கி உடலில் எல்லா நோயும் வாங்கி கொண்டு சாகிறான் நம்மால். காசை வங்கியில் போட்டால் வட்டி தரும். நல்லா ராஜா மாதிரி காலை நீட்டிட்டு சாப்பிட்டுட்டு ஜாலியாக, தம்பி வங்கி வட்டி தரும் தம்பி, சாப்பிட ரொட்டி தராது தம்பி, அதை எங்கள் ஆத்தாள் அப்பனும் விளைய வச்சு தரணும் தம்பி, அதனால் நீங்கள் சாப்பிட்டு வேறலே வேலை செய்யுங்க தம்பி, ஆனாலும் மூணு வேளை சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும் தம்பி, சாப்பாடு நாங்கள் தான் ஊற்றணும் தம்பி. இப்போ லெவன் ஜி தேர்ட்டீன் ஜி வந்துருச்சு ராஜா, அது ஐம்பதாவது ஜி வந்தாலும் பசிக்கு கஞ்சி விவசாயி நான் தான் தம்பி ஊற்றணும் ராஜா, எத்தனை ஜி வந்தாலும் கஞ்சி நான் தான் ஊற்றணும். அதனால விவசாயியை மறக்காமல் ஓட்டு போட்டுருங்க ராஜா, ஓட்டு போட்டுருங்க. விவசாயி படத்தை தேர்தல் முடிஞ்சவொன்னே போய் பாருங்க. அது வரைக்கும் அந்த படத்துக்கு எல்லாரும் வாழ்த்து செய்தியை போட்டு தூக்கி தள்ளுங்க. நம்ம பிள்ளைங்க தான், படைப்பாளியை கொண்டாடுங்க. அது நமது அடையாளம், நமது முகம். திரைக்கலை என்பது அறிவியலின் அழகான குழந்தை. ஒவ்வொரு தேசிய இனத்தின் அழகிய கலை முகம், அழகிய கலை முகம். பேச்சும் திரைக்கலையும் இராணுவத்தின் வலிமை மிக்க இரண்டு படைப்பிரிவுகள்ங்கிறார் தலைவர். நமக்கு ஒரு காலம் வரும், தீரன் சின்னமலையின் வரலாற்றை ஆயிரம் கோடியில் எடுக்க, அது ஐயாயிரம் கோடி வசூலிக்கும், அது வேற. வேலு நாச்சியாரை, மருதுபாண்டியை, பூலித்தேவனை, அழகுமுத்துக்கோனையெல்லாம் காவியமாக என்ன பிரேவ்காட்னு ஒரு கற்ப இந்த பாகுபலின்னு ஒரு கற்பனை கதையை எடுத்து பல ஆயிரம் கோடி வசூலிக்கும் போது உண்மையான வரலாற்றை எடுக்க முடியாதா? யோசிச்சு பாருங்க. வெள்ளக்கார மரண தண்டனை விதிச்சிட்டான். நம்ம உடன் பிறந்த ரத்த துரோகத்தால் வீழ்ந்தவங்க. எதிரிகளால் எப்பவுமே வரலாற்றில் தமிழர்கள் வீழ்த்தப்பட்டது இல்லை, இது சத்தியம். எல்லாத்தையும் எடுத்து பார்த்துக்க. பண்டார வன்னியன், தீரன் சின்னமலை, பூலித்தேவன், மருதுபாண்டியர், பாட்டி வேலு நாச்சியார், எல்லாருமே, அழகுமுத்துக்கோன், எல்லாருமே உடன் பிறந்த ரத்த துரோகங்களால் வீழ்த்தப்பட்டவங்க. கடைசிக்கு நம் தலைவர். அது எனக்கும் தொடருது. ஒருவன் ஒருவனுக்கு நிறைய எதிரிகள் இருந்தால் அவன் சிறந்த வீரனாக இருக்கிறான் என்று பொருள். ஒருவனுக்கு நிறைய துரோகிகள் இருந்தால் அவன் மிகவும் நல்லவனாக இருக்கிறான் என்று பொருள்.
இது ரெண்டுமாவும் தலைவன் இருந்தார். அதே மாதிரி நாமளும் இருக்கோம். நமக்கும் அதே பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். தலைவரே நமக்கு என்ன கற்பிக்கிறார்? எதிரி எப்பவும் தூர இருப்பான், துரோகி எப்பவும் அருகிலே இருப்பான். இன்றைய நண்பன் நாளைய துரோகி. அதனால அதனாலதான் அவர் வெறுத்து போய் எதிரியை விட்டு போய் துரோகியை சுட்டு வைன்ட்டார். எதிரியை கூட விட்டு வைடா, துரோகியை உடனே போட்டு தள்ளுறான்ட்டார். அது இராணுவ அரசினால நடந்துச்சு, நம்ம மக்கள் அரசினால கருமம் போ, சரி போ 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 போயிட்டு போ போயிட்டு போ. அதனால இதில் கடுமையாக உழைங்க. ஏழு நாள் தான், பத்து பதினாலாம் தேதியோட பரப்புரை முடிஞ்சிருது. ஏழு நாள் நீங்கள் உழைங்க, அதுக்கப்புறம் பார்ப்போம். ஓசோ சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாளும் நமக்கு அறுவடைக்கான நாள் இல்லை, ஒவ்வொரு நாளும் விதைப்பதற்கான நாள். விதைங்க. ஒரு விவசாயி விதைத்து இவ்வளவு விதைகள் நீங்கள் முளைத்தனை லட்சம். இந்த சிக்கல்களை எல்லாம், இந்த பிரச்சனைகள் எல்லாம் பிரச்சனைகள் எல்லாம் கேட்பதற்கு வந்தவர்கள் அல்ல, நாம் தீர்ப்பதற்கு வந்தவர்கள். அதை நம் மக்களுக்கு சொல்லுங்கள். நாங்கள் செய்வோம், உறுதியாக செய்வோம், தீர்ப்போம். இவங்க கிட்ட நம்பியும் பேச முடியல. நான் வந்தால் அதை செய்வேன்னா அவன் வேற அவனே சிந்திச்சு செய்கிற மாதிரி அறிவிச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமா, அதுதானே அவங்க செய்யறாங்க. எல்லாம் அவங்களே கொண்டு வந்த புதிய திட்டம் போல. நாங்கள் வந்தால் தமிழ்நாடு வங்கி திறப்போம். நான் தமிழர் வைப்பகம்னே, அது தமிழ்நாடு வங்கின்னு ஏன் இன்னும் திறக்கல? சாவி தொலைஞ்சிட்டாங்க, சாவியை தொலைச்சுட்டாங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு அஞ்சாவது வருஷம் அடுத்த தேர்தலை சந்திக்கும் இதே இதே இது தேர்தல் அறிவிப்பில் வரும், எழுதி வச்சுக்கோ, நாங்கள் வந்தால் வங்கி திறப்போம். எங்கள் ஊரில் எங்கள் ஐயா சிதம்பரம் தெரியுமில்ல, நிதியமைச்சர். எங்கள் ஊர் சிவகங்கையில் மட்டும் நூறு கணக்கான வங்கி திறந்தார், தெருவுக்கு ஒரு வங்கி. நான் கேட்டேன், ஐயா மேலே போட்டுக்கிற அங்கியும் கட்டிக்கிற லுங்கியும் இல்லாத எனக்கு எதுக்கு ஐயா தெருவுக்கு ரெண்டு வங்கின்னு? அதோட அதோட முடிஞ்சு கதை. புரியுதா உங்களுக்கு? தெருவுக்கு தெரு வங்கி என்ன இருக்கு நான் போய் சேமிக்க போகிறேன்? கேஷ்லெஸ் எக்கனாமி, செல்ஃபோன் டிரான்சாக்ஷன். எங்கள் அம்மா காட்டில் அஞ்சு பேர் வேலை செய்கிறாங்க, சம்பளம் எப்படி குடிக்கும்? அப்பா செல்ஃபோனில் கொடுப்பா, டிரான்சாக்ட் பண்ணி விடுறேன். என்ன செல்ஃபோனில் டிரான்சாக்ட் பண்ணி இது இப்படி சொல்லி முடியுமா என்ன? எப்பா அந்த சூப் மிஷினை கொடுப்பா, கிழிச்சு விடுறேன். எடா பைத்தியக்கார பையில ஒரு லிட்டர் பாலை கறந்து எங்கள் அப்பத்தா வீட்டுக்கு நூறு மில்லி ஊற்றிட்டு வருது. ஒரு மரக்காப்படியை கொண்டு போவோம். என் மட்டுமா அப்பத்தா ஒரு நூறு மில்லி ஊற்றிட்டு போ, ஆ காசு அந்த வச்சிருக்க எடுத்துக்கண்ணே, ஒரு ரூபாய் வச்சு அதை எங்கே எதில் டிரான்சாக்ட் பண்ணுறது? இவங்க எப்படிப்பட்ட சிந்தனையாளர்கள் பற்றி இல்லை, முடிச்சுவிட்டா நாட்டை.
செல்போன் டிரான்சாக்ஷன் எல்லாமே டிஜிட்டல். செல்போன் டிரான்சாக்ஷன் மின்சாரமே இல்லாத கிராமத்தில் என்ன நடக்கும்? அவன் மின்சாரமே இல்லாமல் கிடக்கிறான். அவன் கிராமத்தில் இவரே பேசுறார், விடுதலை பெற்ற நாட்டில் எழுபது ஆண்டுகளில் மின்சாரமே போய் சேராத பல ஆயிரக்கணக்கான கிராமங்கள். அந்த கிராமத்தில் எப்படியா செல்போன் டிரான்சாக்ஷனுக்கு வருவான்? எப்படி வருவான்? எனக்கு பிடிக்கல, எங்கேயாவது போயிடலான்னு நினைக்கிறேன். எனக்கு பிடிச்ச நாடுகள் இருக்கு, டென்மார்க் இருக்கு, எங்கள் மச்சான் எங்கள் அண்ணிலாம் அங்கே தான் இருக்காங்க. நீ வரமாட்ட, உன்னால் வர முடியாது, பொண்டாட்டி பிள்ளை அனுப்பு, இது எப்போ மாவீரனை உன் மனைவி அனுப்பு, இங்கிருந்து படிக்கட்டும், நாங்கள் பார்த்துக்கிறோம்னா. இவளுக்கெல்லாம் அந்த கணக்கில் தான் இருக்கு. உன்னோட என்னத்தை நாங்கள் கிளம்புறோம் தான் இருக்காங்க. ஏம்மா இருமா, எனக்கு பாஸ்போர்ட் விட்டு நானும் பின்னாடி வேற. அவன் தரமாட்டான் தரமாட்டான் தரமாட்டான். நம்ம கதை இல்லை, வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டு. அதே கதை தான், வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட். அதான் நம்ம அவன் விடமாட்டான் விடமாட்டான். அவனுக்கு ஒரு பயம் இருக்கு என்னை பார்த்தாலே. சரி, எனக்கு ஒரு திமிரும் பெருமிதம் தான் இருக்கு. ஆ ஆ என்ன நமக்கு இருக்குல்ல, பெகாசஸில் ஐம்பது பேரை ஒட்டு கட்டுறதுல நம்ம ஐம்பது பேரில் நம்மளும் ஒரு கேளு கேளு நல்லா கேளு. என்னை கேட்டான் ஒருத்தன், அண்ணா நம்மளை ஒட்டு கேட்டிருக்காங்கண்ணே என்னண்ணே பண்ணுவாங்க? சரி, நான் பேசுனதெல்லாம் கேட்டிருந்தா உண்மையிலே மான உணர்ச்சி ரோச உணர்ச்சி இருந்தால் தற்கொலை பண்ணி செத்துருக்கணும், இல்லைன்னா திருந்தி இருக்கணும். இது ரெண்டுமே நடக்கலை இல்லை. அப்போ கேட்டு ஒரு பயனும் இல்லை. ஒருத்தன் இவ்வளவு பேசுறானே, இதை கேட்டாவது சர்ரா நம்ம நல்லபடியாக ஆட்சி செய்யணும்னா திருந்தி இருக்கணும். இல்லைன்னா சீ நம்ம இவ்வளவு கேவலமானவனா தொங்கி இருக்கணும். ரெண்டும் நடக்கலையே, அப்புறம் என்ன செய்யும்? சரி பார்ப்போம், தைரியமாக இருந்து களத்தில் வேலை செய்யுங்க, சோர்ந்துடாதீங்க. ஏழு நாள் தான். சென்றவர் போக நின்றவர் முன்னேறுக. மாசத்துக்கு பேரணி நடத்தி போகும்போது சீன பெருந்தேசத்தில் நூற்றுக்கணக்காக ஆயிரக்கணக்காக செத்து செத்து விழுகும்போது அவர் சொன்ன வார்த்தை, இறந்தவர் போக இருப்பவர் முன்னேறுகன்னாரு. நான் சென்றவர் போக நின்றவர் முன்னேறுக தான், வேற வழி இல்லை. அதனால.